வீட்டுக்கான interior and modular kitchen work பட்ஜெட்டில் பண்ணணும், லுக் வைஸாகவும் அழகாக இருக்கணும், லைஃபும் அதிகமாக வரணும். இது மட்டும் இல்லாமல் அந்த கரையான் பிரச்சனை, தண்ணியால் பிரச்சனை, நெருப்பால் பிரச்சனை இது மாதிரி எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான பெஸ்ட்டான ஆப்ஷன் இப்போ இருக்கிறதுலையே பிவிசி அண்ட் UPVC interior தான். இப்போ பிவிசிலேயே பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் உங்களுக்கு உட்டில் பண்ண மாதிரியே காமிக்கிறதுக்காக புதுசாக அட்வான்ஸான முறைகளில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிவிசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே அந்த பார்டரில் செக்ஷன் ஆட் பண்ணுவாங்க, அந்த லைனே உங்களுக்கு தெரியாது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷில் உட்டில் பண்ண மாதிரியான ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரியே பிவிசிலையும் பண்ணுறாங்க, அதே சமயம் யூபிவிசிலையும் பண்ணுறாங்க. யூபிவிசி மெட்டீரியலில் பண்ணும்போது அதனுடைய லைஃப் டைம் இன்னுமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது என்ன ப்ரைஸ் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 320 ரூபா இந்த வீட்டில் பண்ணியிருக்கக்கூடிய மெட்டீரியலுக்கு வாங்கியிருக்காங்க. அதுவே யூபிவிசி மெட்டீரியலில் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு 340 பெர் ஸ்கொயர் ஃபீட் வருது. இந்த மாதிரி குவாலிட்டியான ஒரு மாடலர் கிச்சன் 15 வருஷம் வாரண்டியோட பண்ணணும் அப்படின்னா மினிமம் 45,000 ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.